ஏ குட் நியூஸ், பெப்சி கம்பெனி அவங்களுடைய ஸ்நாக்ஸ்ல ட்ரிங்க்ஸ்ல இருக்கிற ரசாயனம், கலர்ஸ் இது எல்லாத்தையுமே பேன் பண்றாங்க. பெப்சி அவங்களுடைய தயாரிப்புகளிலிருந்து தீங்கு விளைவிக்கும் சாயங்கள், வண்ணங்கள், சுவைகள் கூட்டி தரும் கெமிக்கல் ஏஜென்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க நீக்குறாங்க. சூப்பர்ல. Lay's, Kurkure, Pepsi Sting, Slice, Doritos, Uncle Chips, Mountain Dew, Quaker Oats, Seven Up இதுல எல்லாத்தையுமே தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே பெப்சி கம்பெனி நீக்குறாங்க. சூப்பர். ஆனா அமெரிக்கால மட்டும்தான் இது தடை செய்ய போறாங்க, இந்தியாவில் இல்ல. இனிமே அமெரிக்கா குழந்தைங்களுக்கும் அஹ், மக்களுக்கும் சுத்தமான ஸ்நாக்ஸும் ட்ரிங்க்ஸும் கிடைக்கும். அப்போ இந்திய குழந்தைங்களுக்கு அதே பழைய ரசாயனம் நிரப்பப்பட்ட அந்த குப்பையை தான் சாப்பிட போறாங்க.
யாரையாவது திட்டுறதுக்கு content கொடுமானா இந்த அம்மா கொடுக்குற content ஐ பார்த்தீங்களா? பெப்சி கோக்கு இவங்களெல்லாம் திட்டினோன்னா பிடிச்சி உள்ள உள்ள போட்டுற போகிறாங்க. யாராவது எவ்வளவு திட்டினாலும் எதிர்த்து பேசாதவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், அவங்கள திட்டுவோம். ஆ இங்கே பாருங்கள், ஒரு வயசான பாட்டி தெருநாய்க்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. சோறு போடலைங்க, ஏதோ பிஸ்கட்டோ என்னவோ போட்டுக்கிட்டு இருக்கு. இதை வாங்க சேர்ந்து இன்னைக்கு முழுக்க திட்டுவோம்.
பச்சை தண்ணியை எவ்வளவு முடியுமோ குடிச்சு குடிச்சு திட்டுவோம்.
நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படி எப்படி எப்படியோ நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ஏகப்பட்ட கெட்டது நடந்துக்கிட்டு இருக்கு. அது எதுவும் நமக்கு தேவையில்லை. நாலு பேர் பேசின விஷயத்துக்காக நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் திட்டி தீத்துருவோம். யாரோ ஒருத்தன் தூண்டி விட்டுட்டு சம்பாத்தியத்தையும் எடுத்துக்கிட்டு ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிருக்கான். இங்கே நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் எடுத்து பேசணுன்னா ஒரு டிபேட்டு பத்தாது. திட்டுற நல்ல உள்ளங்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நாட்டுக்கு முக்கிய நாய் இல்லை, குழந்தைங்க தான். அவங்களுக்கு எதிராக எந்த கெட்டதையும் வரவிடாமல் தடுக்க வேண்டியது தான் நம்ம பொறுப்பு.